அன்புள்ள எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கிற ஜும்ஆ தொழுகை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இந்த தருணத்தில் இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட உயிரினங்களில் மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு பரீட்சை கூடமாக இறைவன் அமைத்து வைத்திருக்கிறான். வாழுகிற காலகட்டத்தில் நல்லவராக வாழக்கூடிய மனிதர்களுக்கு மறுமையில இறைவன் புறத்திலிருந்து பரிசும், இந்த வாழ்க்கையில தீய மனிதனாக வாழ்ந்து மரணிக்கிற மனிதர்களுக்கு இறைவனுடைய தண்டனையும் மறுமையில கிடைக்கும். எனவே மனிதனை சோதித்து பார்ப்பதற்காக இந்த உலக வாழ்க்கையை இறைவன் அமைத்திருக்கிறான். இப்படி இந்த உலக வாழ்க்கையில நம்மோடு வாழுகிற, நம்மோடு சுற்றி பயணிக்கிற பல உயிரினங்களை நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்மை படைத்ததற்குண்டான நோக்கம் தெளிவாக நமக்கு தெரிகிறது. ஒரு பரீட்சை கூடமாக நம்மை சோதித்து பார்ப்பதற்காக இறைவன் இந்த வாழ்க்கையை படைத்திருக்கிறான். உள்ளபடியே நல்ல மனிதராக இந்த உலகத்திலே வாழுகிற பொழுது மறுமையிலே சொர்க்கம் கிடைக்கும் என்று நம்ம நினைத்து வைத்திருக்கிறோம். ஆனால் நம்மை சுற்றி வாழுகிற உயிரினங்கள் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறது, என்ன காரணத்திற்காக இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கிறது? அதுல குறிப்பிட்டு நம்ம சொல்லுவோம், சில கால்நடை ஜீவன்களை பார்த்து சொல்லுவோம், இந்த ஆடு மாடுகள் நாம சாப்பிடுவதற்காக இறைவன் படைத்திருக்கிறான். சில பறவைகளை நாம் சாப்பிடுவதற்காக இறைவன் படைத்திருக்கிறான். அப்ப சாப்பிட முடியாத, சாப்பிட ஏதுவாக இல்லாத உயிரினங்களையும் பறவைகளையும் இறைவன் எதற்காக படைத்தான் அப்படிங்கிற கேள்வி நம்மிடத்துல வருகிறது. அப்ப எல்லா உயிரினங்களையும் என்ன நோக்கத்திற்காக இறைவன் படைத்தான் என்பதை பற்றி திருமறை குரானை படிக்கிற பொழுது, நபிலாருடைய பொன்மொழி பொன்மொழிகளை படிக்கிற பொழுது நமக்கு தெளிவாக ஒன்று விளங்கும். அனைத்து ஏற்பாடுகளும் மனிதனுக்குத்தான். இறைவனுடைய ஆற்றலை வெளிப்படுத்துவதற்காக, இறைவனுடைய ஆற்றலை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சில உயிரினங்களை படைத்திருக்கிறான். அதுபோன்று நாம நம்மால் சாப்பிட முடியாது என்றாலும் நமக்கு உதவி செய்யக்கூடிய அடிப்படையில சில உயிரினங்களை இறைவன் படைத்திருக்கிறான்.
நமக்காக தானாக அது வந்து உதவி செய்யாது. பிற்காலத்துல மனிதன் கண்டுபிடிப்பான். என்ன கண்டுபிடிப்பான்? இந்த பிராணியினுடைய உடல் பாகங்கள் இந்த மனிதனுக்கு பொருந்தும், இந்த பிராணியினுடைய சில செயல்பாடுகள் மனிதனுடைய அத்தியாவசிய தேவைக்கு பயன்படுவதாக இருக்கிறது. இன்றளவும் என்ன செய்கிறாங்க? ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்து வருகிறார்கள். இப்படி மனிதர்களுக்கு உதவி செய்யக்கூடிய, மனிதர்களுக்கு தேவையான அடிப்படையில் தான் உலகத்திலே அனைத்து விஷயங்களையும் இறைவன் படைத்திருக்கிறான். அப்ப எந்த ஒன்றையும் இறைவன் வீணுக்காக, கேலிக்காக இறைவன் படைக்கவில்லை. திருமறை குரானில் அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். வமா கலக்கன சமா வல் அர்த வமா பைனஹுமா பாத்திலன். வானத்தையும் பூமியையும் அவற்றுக்கு இடைப்பட்டவற்றையும் இறைவன் வீணுக்காக படைக்கவில்லை. வானத்துல ஒரு கோள் இருக்கு, அல்லாஹ் அதை வீணுக்கு படைச்சிட்டான் என்று நம்மால் சொல்ல முடியாது. அந்த கோள் உணர்த்தும் இறைவனுடைய ஆற்றலை, அந்த சூரியன் உணர்த்தும் இறைவனுடைய வல்லமையை. அப்ப எல்லா கோள்களும், எல்லா வானத்தினுடைய எல்லா எல்லைகளும் இறைவனுடைய ஆற்றலை நமக்கு பிரதிபலிக்கிறது, இறைவனுடைய அச்சத்தை நமக்கு அதிகப்படுத்துகிறது. அப்ப எல்லாமே தேவையுடையதாகத்தான் இறைவன் என்ன செஞ்சிருக்கான், படைத்திருக்கிறான். இதுல நாம சாப்பிட ஏதுவாக இல்லாத பிராணிகள் நமக்கு எந்த அடிப்படையில இந்த உலகத்திலே உதவி செய்கிறது என்பதை பற்றி நம்ம அறிந்து வைத்திருக்க வேண்டும். அப்படி அறிந்து வைத்துக் கொண்டோம் என்றால் எல்லா ஜீவராசிகளும் மனிதனுடைய தேவைக்காகத்தான் ப- படைத்திருக்கிறான் இறைவன் என்று நம்மால் தெளிவாக திருமறை குரானில ஒரு அஹ், பறவையை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த உலகத்திலே நடந்த முதல் கொலை, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இரு மகன்கள். அந்த இரு மகன்களும் என்ன செய்யறாங்கன்னா ஒரு வணக்கத்தை செய்கிறார்கள். இறைவனுடைய கட்டளைப்படி ஒரு வணக்கத்தை செய்யறாங்க. அதுல இரண்டு பேர் இரண்டு பேருடைய வணக்கத்துல ஒரு மகனுடைய வணக்கத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான், இன்னொருவருடைய வணக்கத்தை அல்லாஹ் ஏத்துக்கல, புறக்கணிச்சிட்டான். அப்ப புறக்கணிக்கப்பட்ட அந்த வணக்கசாலி என்ன செய்யறாரு? அந்த மகன் கடுமையா கோபப்பட்டு, நான் உன்னை கொலை செய்வேன், என்னுடைய வணக்கத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை, உன்னுடைய மற்றும் உன்னுடைய வணக்கத்தை மட்டும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டான், நான் உன்னை கொலை செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் சொல்றாரு, நீ என்னை கொல்ல வந்தால் பதிலுக்கு நான் உன்னை கொல்ல மாட்டேன், ஏனென்றால் இது ஷைத்தானுடைய செயல். நீ என்னை கொன்றால் நீ நரகவாசி, நான் உன்னை கொலை செய்து நான் நரகவாசியாக ஆவதற்கு நான் என்ன செய்யறேன், பயப்படுகிறேன் என்று அவருடைய உரையாடலை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப ஒரு கட்டத்தில் அவர் என்ன செஞ்சிட்டாரு, தன்னுடைய சகோதரரை கொலை செய்து விட்டார்.
கொலை செய்த பிறகு அந்த பாடியை எப்படி ரிமூவ் பண்றது, பாடி எங்க தூக்கி போடுறது, என்ன எப்படி மறைக்கிறது என்று அவருக்கு தெரியல. உடனே அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு காகத்தை அனுப்புகிறான். அந்த காகம் என்ன செய்யணும் வந்து அதனுடைய கூட்டத்துல ஒரு காகம் இறந்து விட்டது. அந்த காகத்தை எடுத்து போட்டு மண்ணை அள்ளி என்ன செய்யுது, அது அப்படியே மூடுகிறது. மண்ணை தோண்டி என்ன செய்யுது, காகத்தை போட்டு மூடுகிறது. இதை பார்த்த உடனே அவர் என்ன செய்யறாரு, அவர் வந்து புலம்புறாரு, இந்த அறிவு நமக்கு இல்லாம போச்சு, ரொம்ப கை சேதப்பட்டவனாக நான் ஆயிட்டேனே. அதை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல அப்படியே சொல்லி காட்டான் அவர் பேசுவதை. கால யா வைலத்தா ஆஜஸ்து அன் அகூன மித்ல ஹாதல் குராப், இந்த காகத்தை போல் இருப்பதற்கு கூட எனக்கு தகுதி இல்லாமல் ஆகிவிட்டது என்று என்ன செய்கிறார், புலம்புறார். இப்படி முதலாவதாக நடந்த கொலை, முதலாவதாக அந்த உடலை எப்படி மறைப்பது என்று மனிதனுக்கு தெரியல. காகம் அந்த பாடத்தை நடத்துகிறது. காகத்தின் மூலமாக ஒரு மனிதர் எப்படி ஒரு மனிதரை அடக்கம் செய்ய வேண்டும், பூமியிலே புதைத்து அவருடைய உடலை மறைக்க வேண்டும், மேல அப்படி போட்டுட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அழகான பாடத்தை, தேவையான பாடத்தை ஒரு காகம் நடத்துகிறது. அப்ப அந்த காகத்தை சாப்பிடுவோமா? நம்ம சாப்பிட மாட்டோம், அது ஹராம். அந்த ஹராமான காகத்தை அல்லாஹ் நமக்கு எப்படி உதவி செய்யறான்? ஒரு பாடத்தை கற்பதின் மூலமாக, ஒரு பாடத்தை சொல்லித் தருவதன் மூலமாக அந்த பிராணி, அந்த பறவையை அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு ஒரு பாடமாக ஆக்கி தந்திருக்கிறான். இது போன்ற பல பிராணிகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதை நம்ம சாப்பிட முடியாது, ஆனா அதனுடைய செயல்பாடு நமக்கு நன்மை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இப்ப சமீபத்துல கேரளா வயநாட்டுல மிகப்பெரிய நிலச்சரிவு வந்தது. அந்த நிலச்சரிவின் மூலமாக நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து போனார்கள். அப்ப எந்த ஒரு இயற்கை பேரிடராக இருந்தாலும் ஆரம்பத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்க தெரியாது. பல கருவிகளை வச்சிருக்கிறார், பல கருவிகளை வைத்திருந்தாலும் அது சில அதிர்வுகளை காட்டும். அந்த அதிர்வுகளை வைத்து இவ்வளவு பாதிப்பு தான் ஏற்படும் என்று அது அந்த துறை சார்ந்த ஆய்வாளர்கள் முடிவு செய்வாங்க. முடிவு செய்து அரசாங்கத்தில் அரசாங்க அதிகாரிகள்கிட்ட சொல்லுவாங்க. சொன்ன உடனே அவங்க என்ன செய்வாங்க, இதனால பாதிப்பு இல்லை, ஒரு குறைந்த அதிர்வு தான் ஏற்பட்டிருக்குது, அதனால ஒரு சின்ன பாதிப்பு தான் வரும், பெரிய பாதிப்பு வராது என்று அவர்கள் நினைத்து கொண்டு மக்களை அப்புறப்படுத்தாமல் இருப்பார்கள். ஆனா அதுக்கு பிறகு அந்த சம்பவம் மிகப்பெரிய நிலச்சரிவு வந்ததற்கு பிறகு இதை எங்களால் கணிக்க முடியல என்று என்ன செய்யறாங்க, அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் கையை விரிக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கும். இன்றைக்கு வரையும் மிகப்பெரிய நிலநடுக்கத்தையும் மிகப்பெரிய அதிர்வுகளையும் துல்லியமாக கணிக்கக்கூடிய கருவிகளை கருவிகளை இன்றளவும் அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கல.
மேம்போக்கா என்ன செய்வான்? கண்டுபிடிப்பான், கண்டுபிடிச்சு சொல்லுவான். அதன் அடிப்படையில் சில இடங்கள்ல நிலநடுக்கம் வரும், சில இடங்களில் வராமல் போகும். அப்ப தெளிவாக உணர்த்தக்கூடிய கருவியை யாரும் கண்டுபிடிக்கல. ஆனால் உயிரி நம்மோடு வாழுகிற உயிரினங்கள் ஏற்படக்கூடிய பேராபத்துகளை முன்கூட்டியே அறிந்து செயல்படக்கூடிய ஒரு ஆற்றலை நம்மோடு வாழுகிற உயிரினங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். நமக்கு தெரியாது. நம்ம என்ன செய்வோம்? மிகப்பெரிய மழை பெய்யும், எப்பவுமே பெய்யக்கூடிய மழை என்று அசால்ட்டா இருப்போம். ஆனா கால்நடைகளுக்கு அது தெரியும், இது சாதாரண மழையா அல்லது இந்த மழைக்கு பிறகு மிகப்பெரிய வெள்ளம் வரப்போகிறதா, மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட போகிறதா, சுனாமி போன்ற மிகப்பெரிய நிலநடுக்கம் வரப்போகிறதா என்று நம்மோடு வாழ்கிற கால்நடைகளுக்கு தெளிவா தெரியும். அப்ப கேரளா வயநாட்டுல ஒரு தம்பதியர் ஒரு செல்ல கிளியை வளர்க்கிறாங்க. அந்த கிளிக்கு என்ன செய்யறாங்க, அது பேச நல்லா வளர்க்கிறாங்க. அந்த கிளியை வந்து வீட்டுக்குள்ள ஒரு கூண்டுல வச்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய மழை பெய்கிறது, நிலச்சரிவு ஏற்படுவதற்கு முன்னால். அப்ப தூரத்திலிருந்து நிலச்சரிவு ஏற்படுகிறது. கிளி பார்க்கல, ஆனா கிளி என்ன செய்யுதுன்னா அந்த அதிர்வுகளை உணர்கிறது. உணர்ந்து கொண்டு மிகப்பெரிய அளவிற்கு சத்தம் இடுகிறது. கூண்டையெல்லாம் ஆட்டி ஆட்டி என்ன செய்யுது, மிகப்பெரிய சத்தத்தை எழுப்புது. அப்ப அந்த வீட்டு ஓனர் என்ன செய்யறாரு, அந்த கிளியினுடைய முதலாளி வந்து பார்த்து கிளியை பார்த்து ரொம்ப வழக்கத்துக்கு மாறாக கத்துது அப்படின்னு கதவை திறந்து வெளியே பார்க்கிறாரு. தூரத்திலிருந்து நிலச்சரிவு இவனுடைய வீட்டை நோக்கி வருவதை பார்க்கிறாரு. பார்த்த உடனே என்ன செய்யறாரு, எல்லாத்தையும் எல்லா ஆட்களையும் திரட்டிட்டு என்ன செய்யறாரு, குடும்ப உறுப்பினர்கள் அங்கிருந்து தப்பிக்கிறாங்க. அப்ப ஒரு செல்ல பிராணி, செல்ல கிளி என்ன செய்யுது, மிகப்பெரிய பாதிப்பிலிருந்து அந்த குடும்பத்தை பாதுகாக்கின்றது. இது போன்ற பல சம்பவங்களை நம்மால் பார்க்க முடியும். இரண்டாயிரத்தி நாலுல சுனாமி என்கிற மிகப்பெரிய பேரலை ஏற்படுகிறது. அந்த சுனாமியினால பல ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து போகிறார்கள். இந்தோனோ இந்தோனேசியாவிலிருந்து ஒரு நிலநடுக்கம் ஏற்படுகிறது. அந்த நிலநடுக்கத்தினுடைய அதிர்வு தாங்காமல் கடலுக்குள் அடியில் என்ன செய்யுது, மிகப்பெரிய சுனாமி வருகிறது. சுனாமியை பொறுத்தவரை கடலுக்கு மேல வராதுங்க, மேல வந்தா கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா நிலநடுக்கம் ஏற்பட்டு என்ன செய்யும்னா கடலுக்கு அடியில தான் என்ன செய்யும், சுனாமி வரும். மேல பார்க்க நல்லா அமைதியா தெரியும், நிசப்தமா அமைதியா தெரியும். அடியில மிகப்பெரிய அலை என்ன செய்யும், அப்படியே வந்துகிட்டே என்ன செய்யும்னா கரை பகுதிக்கு வந்த உடனே அதுக்கு மேல ஆழம் இருக்காது, அது மேல் நோக்கி தான் வரும். மேல் நோக்கி மிகப்பெரிய அலையாக வந்து பல ஆயிரக்கணக்கான உயரம் அளவுக்கு எழுந்து எல்லா கிராமங்களையும் என்ன செய்யுது, வாரி இழுத்துட்டு கடலுக்கே போயிருச்சு. இந்த மாதிரியான சுனாமி ஏற்படுவதற்கு முன்னால் சில நாட்களுக்கு, சில மணி நேரங்கள் அங்கே வசிக்கக்கூடிய கால்நடைகள், கடலோரம் வசிக்கக்கூடிய கால்நடைகள் அந்த அதிர்வுகளை உணர்ந்து கொண்டு என்ன செய்யுதுன்னா ரொம்ப மிகப்பெரிய அளவிற்கு வேகத்துல அந்த கடலை விட்டு பிரிந்து செல்கிறது. அந்த நிலப்பரப்பை விட்டும் கடந்து என்ன செய்யுது, வேற பக்கத்தை நோக்கி செல்கிறது. ஆடு மாடுகள் வேற பக்கம் போவதற்கு அவங்க என்ன செய்யறாங்க, ரொம்ப துள்ளி குதித்து ஓடுகிறது.
இது போன்ற பல பிராணிகள் என்ன செய்யுதுன்னா, நில அந்த சுனாமியில பாதிக்கப்பட்டு உயிர் தப்பியவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான பிராணிகள் இந்த இடத்தை விட்டு தப்பிப்பதற்கு போராடியது. அப்ப நம்மை சுற்றி வாழக்கூடிய பிராணிகள் மிகப்பெரிய அச்சுறுத்தலையும் மிகப்பெரிய மிகப்பெரிய அளவிற்கு வரக்கூடிய பேராபத்தையும் முன்கூட்டியே எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு கருவியாக செயல்படுகிறது. இது அல்லாஹ் நமக்கு தந்த மிகப்பெரிய அருட்கொடை. நாய் அல்லாஹ் எதுக்கு படைச்சிருக்கிறான்? இது இது போன்ற நமக்கு சாப்பிட தகுதி இல்லாத பிராணிகள் அல்லாஹ் எதுக்கு படைச்சிருக்கணும்? அது ஒரு வீணான காரியம் என்பதை போல சில மனிதனுடைய உள்ளத்துல தோன்றும். அது வீணான காரியம் கிடையாது. அதன் மூலமாக சில நன்மைகளை அல்லாஹ் வைத்திருப்பான். அதே போன்று சுமத்ரா என்கிற அந்த பகுதியில அந்த நாட்டுல மிகப்பெரிய நிலநடுக்கம். அந்த நிலநடுக்கத்தின் போது அந்த இடத்தில் இருந்த ஆமைகள் என்ன செய்யுதுன்னா, வழக்கமாக பயணிக்கக்கூடிய இடத்தை விட்டு திரும்பி வேற இடத்தை நோக்கி பயணித்தது. சில நாட்களுக்கு முன்னதாகவே அது என்ன செய்யுது, அந்த இடத்தை விட்டு காலி பண்ணிட்டு போகுது. இந்த இடத்துல மிகப்பெரிய பேராபத்து வரப்போகிறது என்பதை முன்கூட்டியே உணர்ந்து செயல்படக்கூடிய ஆமைகளை பார்க்கிறோம். இது போன்ற பல பிராணிகள் ஜெர்மன்ல ஒரு ஆய்வு நடத்துறாங்க. என்ன ஆய்வு நடத்துறாங்கன்னா, இந்த பிராணிகளை வைத்து நமக்கு ஏற்படக்கூடிய பேராபத்துகளை நாம முன்கூட்டியே அறிந்து கொள்ள முடியுமா அப்படின்னு ஆராய்ச்சி பண்றாங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ணுவதற்காக ஒரு மிகப்பெரிய பண்ணை அமைக்கிறாங்க. எந்த இடத்துல அமைக்கிறாங்கன்னா, ஜெர்மன்கிற அந்த இத்தாலியன்கிற பகுதியில மார்ச்சஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல அந்த மிகப்பெரிய பண்ணை பூங்காவை அமைக்கிறாங்க. அது எப்படிப்பட்ட இடம் என்றால், அதிகமான நிலநடுக்கம் வரக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல ஆடு மாடுகள் மற்ற மற்ற பிராணிகள் அது அந்த பூங்காவில என்ன செய்யறாங்க, வளர்க்கிறாங்க. அந்த பிராணிகளுடைய கழுத்துல ஒரு பெல்ட்டை மாட்டுறாங்க. அந்த ஆடுகள் மாடுகள் பாம்பு மற்ற மற்ற உயிரினங்கள் வழக்கத்துக்கு மாறாக ஏதாவது உடம்புல ஏதாவது அதிர்வுகள் தெரிந்தால், வழக்கத்துக்கு மாறாக அவங்க சுறுசுறுப்போடு செயல்பட்டால், இதை வைத்து நம்ம என்ன செய்யலாம், பேராபத்து வரப்போகிறது என்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு என்ன செய்யலாம், பிராணிகளை வைத்து ஆய்வு செய்யலாம். எட்டு நிலநடுக்கம் ஏற்பட்டது. அந்த எட்டு நிலநடுக்கத்துல ஏழு நிலநடுக்கத்தை முன்கூட்டியே இந்த பிராணிகள் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த உணர்வுகளின் மூலமாக வெளிப்படுத்தியது. இப்படி நம்மை சுற்றி நமக்கு பயன்படாத பல பிராணிகள் நமக்கு உதவி செய்யக்கூடிய அடிப்படையில பல பிராணிகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்பதை வரலாற்றின் அடிப்படையில் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆய்வாளருடைய ஆய்வுகளின் அடிப்படையிலே நம்மால் பார்க்க முடிகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். திருமறை குர்ஆன்ல பல இடங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். என்ன சொல்லி காட்டுறான்?
நாம் அனைவரையும் ஒரு சான்றோடு படைத்திருக்கிறோம். வானத்தை படைத்தது ஒரு சான்று. நீங்க சிந்தித்து பார்த்தால் அதுல மிகப்பெரிய சான்று இருக்கும். பூமியை படைத்ததும் ஒரு சான்று. அந்த பூமியை சிந்தித்து பார்த்தால் மிகப்பெரிய சான்று உங்களுக்கு கிடைக்கும். என்ன சான்று? படைத்த இறைவன் ஒருவன் மட்டும்தான், அவனுக்கு நாம் அஞ்ச வேண்டும். மறுமை ஒன்று இருக்கிறது, இந்த உலகம் அழியக்கூடிய ஒன்று, தீர்ப்பு விசாரணை நடத்தக்கூடிய ஒரு இறைவன் இருக்கிறான் என்ற மிகப்பெரிய சான்று இறைவனுடைய படைப்புகளில் இருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடியும் என்று பல இடங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வஃபி ஹல்கிக்கும் வமா யபுசு மின் தாபத்தின் ஆயாத்துல் லிகௌமி யூகினூன். உங்களை படைத்திருப்பதிலும் ஏனைய உயிரினங்களை இந்த உலகத்திலே பரவ செய்திருப்பதிலும் நீங்கள் சிந்தித்து பார்த்தால் மிகப்பெரிய சான்று அதிலே ஒளிந்திருக்கிறது என்று அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறான். எனவே உயிரினங்களின் மூலமாக மிகப்பெரிய ஒரு நன்மையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு அதனை விளங்கி அதன் மூலமாக இறைவனுடைய அச்சத்தை அதிகமாக பெறக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். பல உயிரினங்களை பற்றி நம்ம படிக்கணும். தொலைக்காட்சிகள்ல பாக்குறோமா இல்லையா? தொலைக்காட்சியில் டிஸ்கவரி சேனல் அதுக்குன்னு ஒரு தனியா சேனலை வச்சிருக்கிறான். நம்ம ஆளுகள் தொலைக்காட்சியை போய் ஆன் பண்ண உடனே என்ன செய்வாங்க? பெண்களா இருந்தா சீரியல் பார்ப்பாங்க, ஆண்களா இருந்தா சினிமா படங்களை பார்ப்பாங்க, அல்லது ஏதாவது தொலைக்காட்சியில் வரக்கூடிய டிவி நிகழ்ச்சிகளை பார்த்து என்ன செய்வாங்க? மெய் மறந்து போய் அமர்ந்து விடுவார்கள். ஆனா அதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த தொலைக்காட்சி பெட்டியை இந்த உலகத்துல எவ்வளவு பிராணிகள் இருக்கிறது, அந்த பிராணிகளுடைய தனித்தன்மை என்ன, கடல் வாழ் உயிரினங்களை பற்றி அழகா படம் பிடித்து காட்டுறான். கடலுக்குள்ள பல வகை மீன்களை பார்க்கிறோம். ஒரு சில மீன்களை பார்க்கறாங்க, அதை தொட முடியாதுங்கிறான். அதை தொட்டா எழுநூறு வாட்ஸ் கரண்ட் அடிக்கும் அப்படின்ட்டு என்ன செய்யறாங்க, தொட்டு காட்டுறான். அவன் என்ன செய்யறான், சாக்கடிச்சு அதே இடத்துல மயங்கி விழுகிறான். இப்படி பல வகை மீன்கள், ஒரு ஒரு மீனை எல்லாம் எடுத்து காமிக்கிறான். அவன் அந்த ஆய்வு செய்யக்கூடியவன் எடுத்து காமிச்சு என்ன செய்யறான்னா, அதை பார்த்தா மீன் இருக்கிறதே தெரியல, கண்ணாடி மாதிரி இருக்குது. அது உடம்புல கிட்னி இருக்கு, இதயம் இருக்கு, மற்ற மற்ற உயிர் வாழ்வதற்கு தேவையான அனைத்து உறுப்புகளும் உடம்புக்குள்ள இருக்குது. அந்த உறுப்புகள் கண்ணுக்கு தெரியல, வெறுமனே கண்ணாடியை போல அந்த பக்கம் இருக்கக்கூடிய அனைத்தையுமே அந்த மீன் காட்டுகிறது. அப்ப இப்படி பல மீன்களை பார்க்கிறோம். அப்ப உலகத்துல வசிக்கக்கூடிய இறைவன் படைத்திருக்கிற அனைத்து உயிரினங்களையும் அறிந்து கொண்டு அதற்கு அல்லாஹ் எப்படி ஆற்றலை கருத்து ஆற்றலை தந்திருக்கிறான், அப்ப அல்லாஹ் எப்ப எப்பேற்பட்ட ஆற்றல் உடையவன் என்று அல்லாஹ்வுடைய வல்லமையை நாம புரிந்து கொள்ள வேண்டும். பறவையை பார்த்து தானே விமானம் கண்டுபிடிச்சான். விமானத்துல போறாங்களா இல்லையா? ஆரம்ப காலத்துல ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு பயணம் செய்வதாக இருந்தால் பல மாதங்கள் பயணம் செய்ய வேண்டும். பயணத்திற்குண்டான உணவை என்ன செய்யணும், தயாரித்து எடுத்து செல்லணும்.
ஆறு மாதம், ஐந்து மாதம், ஒரு வருடம் கூட ஆகலாம். அப்படி ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு பயணம் செய்யக்கூடிய நிலையில இன்றைக்கு என்னங்க, ஒரு மணி நேரத்துல இந்த நாட்டை விட்டு வேறு நாட்டுக்கு போயிடலாம். ஒரு சாதாரண பறவையை பார்க்கிறான், பறவை எப்படி பறக்கிறது, அது போல நம்மளும் என்ன செய்யணும், பறக்கணுமே, என்ன பண்றது அப்படின்னு ஒரு கருவியை தயாரிக்கிறான். கருவியை தயாரிச்சு பறந்து பறந்து பார்க்கிறான். கடைசியில பல வருடங்கள் கழித்து ஒரு குறிப்பிட்ட அளவு, ஒரு பத்து கிலோமீட்டர் பயணிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு விமானத்தை கண்டுபிடிக்கிறான். எதை பார்த்து கண்டுபிடிக்கிறான்? மனுஷனை பார்த்து கண்டுபிடிக்கல, மேலே பறக்கக்கூடிய பறவைகளை பார்த்து கண்டுபிடிக்கிறான். அதே போன்று வௌவால், அதுக்கு பார்வை தெரியல நம்ம சொல்லுவோம், பார்வை இருக்கு, ஆனா பெரும்பாலும் பார்க்கக்கூடியதை அதனால் பார்க்க முடியாது. நம்ம பார்க்கக்கூடிய அந்த பார்வையின் மூலமாக அது பார்க்க முடியாது. அது என்ன செய்யும்? மங்களாத்தான் பார்க்கும். அது என்ன செய்யும்னா, ஒரு இலக்கை அடைவதற்கு ஒரு இடத்துல பயணம் செய்வதாக இருந்தால் தன்னுடைய மூக்கிலிருந்து, தன்னுடைய வாயிலிருந்து ஒரு ஒளியை என்ன செய்யும், வீசும், கத்திக்கிட்டே போகும். அந்த ஒளி, அந்த சவுண்ட் என்ன செய்யும்னா அது சுற்றியும் பரவும். பரவி ஏதாவது ஒரு பொருளை பட்டுச்சுன்னா அந்த பட்டு அந்த ஒளி என்ன செய்யும், அந்த சவுண்டு மறுக்க திரும்பி வவ்வாலுக்கே வரும். வந்த உடனே அது என்ன செய்யும், அந்த சவுண்ட், அந்த ஒளியை கிரகித்து கொண்டு இந்த இடத்துல ஒரு பொருள் இருக்கு, அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்த இடத்துல போய் முட்டிடக்கூடாதுன்னு அப்படியே வளைஞ்சு வேற பக்கம் போயிடும். இது எப்படி ஒரு செகண்ட், ஒரு நொடியில அது முடிவெடுக்க முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழல்ல அந்த வவ்வால் இருக்குது. மிகப்பெரிய தொலை, மிகப்பெரிய வேகத்துல போகுது. அந்த வேகத்துல இந்த சத்தத்தை விட்டு அது ஒரு பொருள் மேல பட்டு அது திருப்பி அடிச்சு ஒரு பொருள் இருக்கு என்பதை உணர்ந்து அது வேற வழியை நோக்கி திரும்பி போயிடும். இப்படித்தான் வவ்வால் என்ன செய்யுது, பயணிக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறான். அந்த கண்டுபிடித்த அந்த விஷயத்தை வைத்து என்ன செய்யறான்னா, மிகப்பெரிய நமக்கு பயணிக்க பயனளிக்கக்கூடிய ஒரு பொருளை தயாரிக்கிறான். என்னங்க, சென்சார் என்கிற ஒரு பொருளை தயாரிக்கிறான். அந்த சென்சார் என்கிற பொருள் என்ன செய்யும்னா, விமானத்துல நீங்க பறக்குறீங்க, விமான கண்ணாடியில வச்சு நீங்க எதுக்கு என்ன விமானம் வருதுன்னு பார்க்க முடியாது, எதுக்கு ஏதாவது பெரிய பறவை வருதான்னு பார்க்க முடியாது. எதை பார்க்கலாம்? சென்சார் அங்க வைக்கப்பட்டிருக்கிற அந்த சென்சாரின் மூலமாக அந்த ஒளி வெளியே போகும், சவுண்டு வெளியே போன அது நமக்கு காதுக்கு கேட்காது. மெல்லிய சவுண்டு வெளியே போய் அங்க ஏதாவது தடங்கள் இருக்குதா அப்படின்னு பார்க்கும். தடங்கள் இல்லாட்டி எந்த ஒரு சத்தமும் வராது. தடங்கள் இருந்துச்சுன்னா அந்த கம்ப்யூட்டர், அந்த மிஷின்ல என்ன செய்யும், ஒரு சத்தத்தை எழுப்பும், இந்த மாதிரி தடை இருக்குது. அதே போன்று கடலுக்கு அடியில எவ்வளவு தூரம் என்பதை அளந்து பார்ப்பதற்கும் அந்த சென்சார் என்கிற கருவியை பயன்படுத்துறான். இது அனைத்துமே வவ்வாலுடைய அந்த திறனின் மூலமாக கண்டுபிடித்துதான் என்ன செய்யறான், சென்சார் என்கிற ஒரு கருவியை கண்டுபிடிக்கிறானா இல்லையா? அப்ப ஒவ்வொரு உயிரினங்களையும் நம்ம படிக்கணும்.
படிச்சா அதுல எவ்வளவு ஆற்றல் அல்லாஹ் வச்சிருக்கிறான், அது நமக்கு இந்த உலகத்துல எவ்வளவெல்லாம் உதவி செய்கிறது என்பதை நாம புரிந்து கொண்டால், இறைவனுடைய ஆற்றலை நம்மை புரிந்து கொண்டு நம்ம என்ன செய்வோம், இறையச்சம் நமக்கு அதிகமா வரும். நம்ம என்ன செய்யறோம், இறைவன் எங்கேயோ இருக்கிறான், நம்ம இங்கே இருக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில நம்முடைய பிரார்த்தனை, நம்முடைய வணக்கம் எல்லாமே அமைந்து விடுகிறது. இறைவன் எப்படி இருக்கிறான், நம்முடைய பிடரி நரம்புக்கு அருகாமையில இறைவனுடைய கண்காணிப்பு இருக்கிறது. பக்கத்துல இறைவன் இருக்கிறான். நம்ம என்ன பேசுகிறோமோ என்ன நினைக்கிறோமோ அனைத்துமே இறைவனுக்கு தெரியும். அப்ப அப்படிப்பட்ட ஆற்றல் உடையவனாக, உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய மிகப்பெரிய வல்லமை உடையவனாக இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிற எண்ணத்தை நம்முடைய வணக்கத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிங்கிற எண்ணத்துல நம்ம கையேந்தி பிரார்த்தனை செய்யணும். கையேந்தி பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒவ்வொரு பிரார்த்தனையின் போதும் ரொம்ப சர்வ சாதாரணமா அசால்ட்டா எப்பவுமே என்ன கேட்போமோ அதை கேட்டுட்டு நம்ம போயிடுவோம் எந்திரிச்சு அப்படிங்கிற அடிப்படையில கேட்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. பயந்து பயந்த ரொம்ப மிகப்பெரிய ஒரு பயத்தோடு நம்ம என்ன செய்யணும், கேட்கணும். இறைவனுடைய ஆற்றலுக்கு பயந்து நம்ம கேட்கணும். நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கணும். அப்படி கேட்டாதான் அதன் மூலமாக இறைவன் மிகப்பெரிய உதவி நமக்கு செய்வான். ஏனோ தானோன்னு கேட்டா கொடுப்பானா? ஒரு மனிதன் மனுஷன்ட்ட போய் நம்ம காசு கேட்கிறோம்னா, ஒரு கடனுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு கேட்கிறப்ப எப்படி கேட்போம்? பணிவா. அது நம்ம கேட்கிறப்ப ஒரு கொடுத்தரணும் அப்படிங்கிற எண்ணத்துல மரியாதையோடு என்ன செய்வோம், அந்த இடத்துல போய் அவர்கிட்ட காசு கேட்போம். நீ பத்தாயிரம் ரூபாய் கொடு, கொடுத்தா கொடு, கொடுக்காட்டி போ, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா யாராவது காசு கொடுப்பாங்களா? யாருமே கடன் கொடுக்க மாட்டாங்க. அப்ப கடன் கேட்பதாக இருந்தால் கூட அதுல மரியாதை வேண்டும், பணிவு வேண்டும். அப்ப இறைவன் நம்ம என்ன கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம். இறைவா நீ எனக்கு கொடு அப்படின்னு கேட்கிறப்ப இறைவன்ட்ட எவ்வளவு மரியாதையோடு எவ்வளவு பயத்தோடு நம்ம கேட்க வேண்டும். நம்மை சுற்றி வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களுடைய படைப்பை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதை அறிந்து கொண்டால் இறைவனுடைய வல்லமை ஆழமாக உடைய உள்ளத்துல பதியும். நம்மை பற்றி நம்ம சிந்திப்பது கிடையாது. நம்மை பற்றி நம்மளே சிந்தித்தோம் என்றால் இறைவனுடைய வல்லமை நமக்கு தெரியும். நம்ம அப்படி பார்ப்பது கிடையாதா இல்லையா? அடுத்தவனை தானே பார்க்கிறோம், நம்ம சிந்திப்பது கிடையாது. அடுத்தவன் என்ன செய்யறான்? அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, நம்மை சுற்றியுள்ள உயிரினங்கள் என்ன செய்கிறது, அது அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கிறான் அப்படின்னு பார்க்கிறப்ப மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய வல்லமை அதுல நமக்கு தெரியும். எனவே அப்படி எல்லா உயிரினங்களையும் அறியக்கூடிய, படித்து உணரக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வான் என்று கூறி ஜும்மாவின் முதலுரை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.